இன்னைக்கு என்ன செய்யறோம்னு பார்த்தோம்னா வெஜ் பால் மஞ்சூரியன் செய்ய போறோம்னா.
வெஜ் பால் மஞ்சூரியன் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்லேயே பெரிய பெரிய ஹோட்டல்ஸில் கிடைக்கக்கூடிய ரெசிபி தான்.
கோல்டன் ப்ரௌனா?
ஆமாம்.
கோல்டன் ஸ்பாரோ என் நெஞ்சு.
வெஜ் பால் மஞ்சூரியன்னா சும்மா வெக்கமே இல்லாத கபார்னு எடுத்து தின்னுடணும். வணக்கம் katrathukaialavu நேயர்களே.
வணக்கம் நேயர்களே.
நான் இரவும் பகலும் இறைவன் படைத்த உலகனா இது உலகம்.
உலகமா? ம்.
இந்த உலகத்தில் வந்தவர் வாழலாம், வாழவரும் இருக்கிறவரும் வாழலானா.
ம்.
அப்போ இந்த வாழ்கின்ற காலத்தில் இருக்கிற நேரத்தில் ஒரு நாலு நல்லதாவது நாலு பேருக்கு நல்லது பண்ணிட்டு போகணும்னா, இந்த நல்லது பண்ணதில் இன்றைக்கி ஒரு நல்லது பண்ண போகிறேன்னா
செய்டா உடனே வேற நான் சொல்கிறோம், செய்ய மாட்டேன்றியா?
செய்யலான்னு தான் பார்க்குறேன். என் பையன் பாக்கெட்டு காலியாக இருக்குடா.
அதாவது இவனுக்கு யாராச்சும் நல்லது பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இவர் எதிர்பார்க்கிறாரு.
ஓ, அப்படி சொல்ல வர.
பாருண்ணா, அப்படியே தலையை போட்டாருண்ணா.
இந்த மக்களுக்கு நீ என்ன நல்லது பண்ணணும்னா முடிஞ்ச அளவில் வீடியோலேருந்து தவிர்த்துரு.
வீடியோ வராதுன்றது ஒன்று.
வீடியோவுக்கு வராதா? இன்னும் மக்களை சொல்கிறாங்க, மக்களை அந்த மாதிரி சொன்னால் நான் இன்றைக்கே போயிடுறேண்ணா.
ஆமாம், மக்களுக்கு நல்லது அது.
அப்படியே கமெண்டில் போட்டால் போயிடுவியா?
நான் இன்னைக்கு வந்து மனநலம் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் ஒரு 70 பேருக்கு சைவ விருந்து கொடுக்க போகிறோம். செய்கிறது எல்லாமே ஸ்பெஷலாக செய்வோம். அதில் ஏதாச்சும் ஒரு வீடியோவாக எடுத்து அது இன்னும் ஸ்பெஷலாக கொண்டு போய் கொடுப்போம். அந்த வகையில் இன்னைக்கு என்ன செய்கிறோம்னு பார்த்தோம்னா வெஜ் பால் மஞ்சூரியன் செய்ய போகிறோம்னா, அதுவும் குழந்தைங்களுக்கு ஆரோக்கியமான பொருட்கள்லாம் சேர்க்கணும் இல்லையா, அதுக்காக தான் இன்னைக்கு இந்த வெஜ் பால் வந்து எடுத்திருக்கோம்.
என்னண்ணா வாலிபால் மாரி வெஜ் பால் மஞ்சூரியன் சொல்கிறாரா?
சைனீஸில் எப்படி வந்து அந்த சில்லி சிக்கன், அந்த சில்லியில் எவ்வளோ ஃபேமஸோ அதே மாதிரி மஞ்சூரியனும் ஃபேமஸ்ஸு.
சரி பேசிக்கினேரு.
எல்லாருக்குமே மஞ்சூரியன் டேஸ்ட்டு பிடிக்கும். ஏன்னா இதில் வந்து இனிப்பு சுவையும் இருக்கும், கார சுவையும் இருக்கும், புளிப்பு சுவையும் இருக்கும். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெஜ் பால் மஞ்சூரியன்
குழந்தைக்கு வச்ச பழத்தை எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டு
சாப்பிட்டுட்டு இருக்கு.
அது இருக்க பாருங்க.
ரொம்ப நேரம் பேசுவார்ண்ணா, யார் வெயிட் பண்ணிட்டு
வெஜ் பால் மஞ்சூரியன் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்லேயே பெரிய பெரிய ஹோட்டல்ஸில் கிடைக்கக்கூடிய ரெசிபி தான். அந்த ரெசிபி தான் இன்றைக்கி வந்து குழந்தைங்களுக்கு கொண்டு போய் கண்டிப்பாக சேர்க்க போகிறோம்.
வேணுமா வேணுமா?
கண்டிப்பாக அந்த குழந்தைங்க இந்த உணவை சாப்பிட்டுருக்க மாட்டாங்க. நீ சாப்பிட்டதுக்கப்புறம் அது சாப்பிட்டா என்ன ஆகும்னு எனக்கு தெரியும்.
ரெண்டு மாஸ்டர் சேர்ந்த குழந்தைங்களுக்கு வந்து ஆரோக்கியமான உணவு வெஜ் பால் மஞ்சூரியன் செய்ய போகிறாங்கண்ணா. இன்னைக்கு வந்து ஒரு கடலோட குழந்தைகளுக்கு ஒரு 70 பேருக்கு சிறப்பான விருந்து கொடுக்க போகிறோம். அதில் இதுவும் ஒன்று.
நான் இன்னைக்கு குழந்தைங்களுக்கு மதிய விருந்து கொடுக்க போகிறோம். அந்த மதிய விருந்துல இன்னைக்கு செய்யக்கூடிய ஸ்பெஷல் வெஜ் பால் மஞ்சூரியனோட சேர்ந்து காஷ்மீரி புலாவ், ஏன்னா ஆரோக்கியம்னு சொல்லிட்டு இல்லையா, அதில் பழங்கள்லாம் சேர்த்து காஷ்மீரி புலாவ், மீல் மேக்கர் குருமா, தயிர் பச்சடி, கல்யாண வீட்டு கேசரி, இதெல்லாம் கொண்டு போய் சிறப்பாக கொடுக்க போகிறோம். இந்த விருந்தெல்லாம் எதுக்காக கொடுக்குறோம்னு பார்த்தோம்னா தெய்வத்திரு வள்ளிநாயகம் மாடசாமி தேவர் அவர்களுடைய முதலாம் ஆண்டு நினைவு நாளுக்காக.
அவர்களுக்காக உணவு கொடுத்த ஐயாவை நினைவு கூறுவது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவர்களுடைய மனைவி சகுந்தலா சரோஜா அவர்கள், குழந்தைகள் சங்கர், சரஸ்வதி, கங்காதேவி, பிரியா, மற்றும் சகோதர சகோதரிகள் அங்மோக்கியா வட்டாரம் சிங்கப்பூர்ல இருந்து இந்த விருந்து கொடுக்குறாங்கண்ணா.
ஐயா இன்னைக்கு நம்ம கூட இல்லாட்டினாலும் ஐயாவோட மூலியமா இன்னைக்கு ஒரு 70 குழந்தைங்க பசியாடுறாங்க. இந்த 70 குழந்தைங்களோட ஆசீர்வாதமும் ஐயாவோட ஆசீர்வாதமும் அந்த குடும்பத்துக்கு என்னைக்கும் நீடிச்சு நிலைக்கணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியாற போகிற கடவுளின் குழந்தைகள் சார்பாகவும் இறைவனை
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 பிரார்த்திக்கிறோம்.
பிரார்த்திக்கிறேண்ணா.
பிரார்த்திக்கிறோம்.
தம்பி வந்து சிங்கப்பூர்ல எல்லாம் இருந்திருக்காருண்ணா. இப்போ நம்ம சொன்னாங்க இல்லையா, அந்த ஒரு அந்த அந்த இடத்துக்கெல்லாம் போயிருக்காரான்னு ஒரு வார்த்தை கேட்டுக்கலாண்ணா.
அங்மோக்கியா. ம்.
எனக்கு இந்தாண்ட பொங்கல் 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 அது ஒரு ஏரியா பொங்கல்.
பொங்கலா?
அதை விட்டா நம்மளுக்கு என்ன நிறைய
இட்லி,
மாட்டு பொங்கல்,
மஞ்சூரி,
வடை.
இல்லைண்ணா, நிறைய ஏரியா இருக்குது. நான் எந்த இடத்துக்கு போகணும் எனக்கு கொஞ்சம் ஞாபகம் இல்லை. நான் வந்து ரொம்ப நாள் ஆச்சுண்ணா.
வெஜ் பால் மஞ்சூரியனுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம்.
நான் செக்கெண்ணெய், கடலை எண்ணெய், பூண்டு வெட்டி வச்சதை, இஞ்சி நல்ல பொடியாக வெட்டி வச்சதை, பச்சை மிளகாய் வெட்டி வச்சதை, பெரிய வெங்காயம் வெட்டி வச்சதை, குடை மிளகாய், வர மிளகாய், கோஸு, வெங்காயத்தாள், மிளகுத்தூள், உப்புத்தூள், மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, soya sauce, red chilli, tomato சாஸ்ண்ணா.
மைதா,
இதெல்லாம் வாலிபால் மஞ்சூரியனுக்கு,
வாலிபாலா?
வெஜ் பால் தம்பி,
வெஜ்ஜி பால் மஞ்சூரியனுக்கு தேவையான பொருட்கள் சொல்லியாச்சுன்னா
இப்போ வந்து நம்மளுக்கு இந்த வெஜ் பால் மஞ்சூரியனுக்கு தேவையான பொருள்கள்லாம் பார்த்தாச்சு. இதில் முதல் படின்னு பார்த்தோம்னா காஞ்ச மிளகாயில் உள்ள விதைகளை எடுத்துட்டு நல்லா அவிச்சு நம்ம அது வந்து பேஸ்ட்டாக அரைக்கணும். அதுதான் ஃபஸ்ட்டு வேலை. நல்லா வரமிளகாய் இந்த மாதிரி நல்லா விதை எடுத்து கொதிக்க வச்சிடணுண்ணா. அப்போ தான் நம்ம அரைக்கும் போது நல்லா இருக்கும். இப்போ வெஜ் பால் மஞ்சூரியன், அதுக்கு வந்து நம்ம பால், அந்த பாலுக்கு தேவையான நம்ம பொருள்கள்லாம் இப்போ ஒன்றா சேர்த்து
பால் ஷேப்பு பிடிக்கிற அளவு
கட்டிப்பதம்
பதம் கொண்டு வரணும்.
பதத்துக்கு நம்ம கொண்டு வரணும்.
இப்போ அதுக்கு ஃபஸ்ட்டு கோஸ் சேர்த்துக்கிறோம். நல்லா இந்த மாதிரி பொடியாக வெட்டின மாதிரி கோஸு.
வச்சுக்கணும் பொடியாக.
பார்த்துட்டோம் பார்த்துட்டோம் போடுங்க.
1/4 கிலோ அளவு கோஸ் எடுத்துங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பெரிய வெங்காயத்தை ரொம்ப பொடியாக நறுக்கி சேர்த்துக்கணும்.
2 வெங்காயத்தில் ஒரு வெங்காயம் இதில் சேர்த்துக்கிறோம்.
ஒரு 3 பச்சை மிளகாவை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கணும். இதெல்லாம் தான் பாலுக்கு வந்து காரம் கொடுக்கக்கூடிய பொருட்கள். பொடியாக நறுக்குன்னா இஞ்சி ஒரு ரெண்டே ரெண்டு துண்டு எடுத்து பொடியாக நறுக்கி போட்டுங்க.
ஏன் எல்லாம் அரைச்சி தானே போடுங்க, இதில் மட்டும் ஏன் எல்லாத்தையும் நறுக்கி நறுக்கி போடுறீங்க?
அதான் சைனீஸ்ன்றது. அவங்க எல்லாமே கட் பண்ணி தான் சாப்பிடுவாங்க ஃப்ரெஷ்ஷாக.
எல்லாரும் கட் பண்ணி தான் சாப்பிடுவாங்க, கட் பண்ணாமலாம் முழுசாக சாப்பிட்றாங்க.
இப்போ நம்ம இந்த கலவைக்கு ஏற்ற அளவு உப்புத்தூள் சேர்த்துக்கிறோம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு சோள மாவு, ஒரு 100 கிராம் அளவு மைதா. இதை தான் டைட் பண்ணி கொடுக்குறது.
போடுற ஐட்டெல்லாம் பார்த்தா போண்டா போடுற மாதிரி இருக்குடா.
வெஜ்ஜு பால்லாம் அப்படி தான்டா, உருண்டையாக தான் இருக்கும்.
வெஜ்ஜு பால்னாலே போண்டா தான்டா.
அந்த போண்டா மாதிரி வர்றதை எப்படி மஞ்சூரியனை மாற்றணும், அதுதான் இன்றைக்கியுடைய வீடியோவே.
ஏமாத்தானே ஏமாத்த பார்க்குற நீ இங்கிலீஷில் பேர சொல்லி ஆக மொத்தம் போண்டா போட்டு அதில் கொஞ்சம் இதை இப்போ மிக்ஸ் பண்ணி ஏதோ எண்ணெயில் இருக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன்.
நீங்கள் பெரிய பெரிய வெஜிடேரியன் ரெஸ்டாரண்ட்லாம் போனால் வெஜ் பால் மஞ்சூரியன்னா முக்கியமான ஸ்டார்டர் அதெல்லாம்.
நாங்கள் வீட்டை விட்டு எங்கேயும் போக மாட்டோம், எல்லாம் வீட்லேயே கிடைக்கும்.
உனக்கு தான் நம்ம காட்டிலே கிடைக்குது.
காரத்துக்கு ஏற்றளவு மிளகுத்தூள்.
ஐயா இன்ஜின் ஆயில் ஐயா.
இஞ்சிலா இல்லா?
ஆமாண்ணா.
ஏன்டா அப்படிலாம் பேசுகிற?
கலர் பார்த்தா அந்த மாதிரி இருக்குது. ஆனால் அது பேர் வந்து என்ன சொல்லுவார் என்னதுங்க ஐயா?
ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துங்க. இவ்வளோதாங்க வெஜ் பாலுக்கு நம்ம சேர்க்குற காய்கறிகள். இது கூட நீங்கள் வந்து கேரட் சேர்க்குறதுனா சேர்க்கலாம், ஸ்ப்ரிங் ஆனியன் கூட சேர்க்குறதுனாலும் சேர்க்கலாம். இதுவே போதுமானது. இதை போட்டு நல்லா சின்ன சின்ன இந்த கோலி குண்டு சைஸு சின்ன சின்னதாக உருட்டி எடுத்துக்கிட்டால் போதும். இது ரொம்ப பெருசாக உருட்டிட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கபாப் மாதிரி ஆகிடும்.
கபாப் மாதிரி இல்லை போண்டா மாதிரி அந்த மாதிரி ஆயிடும்.
ஆமாம், ரொம்ப சின்னதாக.
அதனால சின்ன சின்னதாக ஊற்று.
மொதல் இந்த மிளகு, நம்ம போட்ட சோயா சாஸு, பச்சை மிளகா எல்லாம் கோஸில் ஏற்றிக்கணும்.
தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேண்ணா.
தண்ணியும் மைதாவும் சேரும் போது நல்லா ஒட்டுற தன்மை வரும். அப்போ தான் நம்ம வேண்டிய ஷேப் நம்ம பிடிக்க முடியும்.
இது எல்லாருக்கும் தெரியுமே ஐயா. தண்ணியும் மைதா ஒன்றா சேர்த்தா ஒட்டுறத்தன்மை தான் வரும். வேணாம்,
இதுக்கப்புறம் இந்த ரெசிபியை திரு சென்றாயன் அவர்கள் செய்வார்.
தண்ணியை மைதா கூட சேர்த்தா ஒட்டும் தானே செய்யும்.
புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியாதுல்லடா.
அது புது
இப்போ புதுசாக கல்யாணம் பண்ணி வராங்க, சமைக்கிறதுக்கு அன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அவங்க பார்க்கணுன்னா தெரியாதுல்ல.
எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் வருவாங்க, யாரும் தெரியாமலாம் யாரும் வரமாட்டாங்க.
நான் அதுக்கு தான் ஒரு 3 வார்த்தை கண்டுபிடிச்சி வச்சுருக்கோண்ணா.
வந்துட்டார் அவரு.
இந்த மாதிரி புதுசாக கல்யாணம் ஆனாலும் சரி, பழசாக கல்யாணம் ஆனாலும் சரி, 3 வார்த்தை கணவன் சொன்னால் தப்பிச்சிடலாம். ஒன்று சரி, இன்னொன்று சாரி, இன்னொன்று தெரியாமல் செஞ்சுட்டேன்.
மூணு.
அது 3 மட்டும் செஞ்சால் போதும்.
சாரிங்க. ஐயா, இந்த மிளகாத்தூள், கறி மசாலா எதுவும் போட மாட்டீங்களா?
இது சைனீஸ். இவ்வளோதாங்க. இதோடைய பதம் இதான், இதோட பக்குவம் இதான். இந்த லெவலில் டைட்டாக இருக்கணும். அப்போ தான் நம்ம வேண்டிய ஷேப் இதை பிடிக்க முடியும்.
இப்போ நம்ம வெஜ் மஞ்சூரியன் பாலுக்கு தேவையான அளவு காய்கறிகள்லாம் போட்டு தேவையான பதத்தில் மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கோம்னா, இப்போ அதை வந்து பால்ஸாக மாற்றி பொரிக்கணும். அதுக்கு நம்ம கடாய் வச்சுருக்கோம். இப்போ செக்கெண்ணெய், கடலெண்ணெய் வந்து இப்போ சேர்த்துக்க போகிறோம் பொரிக்கிறதுக்கு.
தீயில சுருண்ட முடி
ஐயா, எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நல்லா சூடானதுக்கப்புறம் அப்படியே வந்து ஃப்ளேமை வந்து சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு போட்டால் தான் கரெக்டாக உள்ள காய்கறி வெந்து வரும்.
சூட்டை அதிகமாக வச்சுட்டு இப்போ சிம்மில் வைக்கிறாங்க.
மேலே போட்டவொடனே மேலே மட்டும் பொரிஞ்சிருங்க. மேலே மட்டும் நம்ம கலர் கிடச்சிடும். உள்ளே வந்து அந்த கோஸ் வேகாது. அதனால் சிம்மில் வச்சால் தான் உள்ளேயும் வேக்காடு வரும், மேலேயும் கரெக்டாக குக் ஆகும். விட்டுக்கிறோம்.
தெரியுதா பால்ஸு?
பால்ஸ் ஃபுல்லாக தெரியுதுண்ணா.
என்ன வடிவேல் கெட்டப்லாம் போட்டிருக்கீங்க? கட்டெல்லாம் வடிவேல் கட்டு மாதிரி இருக்கு.
இது நம்ம கேரக்டரே அப்படி தானே. கதை ஒன்று சொல்கிறேன் கேட்குறேண்ணா.
அவர் ஏற்கனவே ஊட்டிட்டு தானே இருக்காரு.
அவனோட உருட்டுலாம் என்னால் உருட்ட முடியாது. அவன் உருட்டு வேற லெவலில் உருட்டுவான்.
என்னடா அது கடல மிட்டாய் போட்டாங்க.
இந்த பக்கத்தில் எடுத்துக்கணுங்களா?
ஆமாங்க, ஆமாம்.
கோல்டன் ப்ரௌனா?
இதே மாதிரி எல்லாத்தையுமே ஒரு கோல்டன் கலரில் போட்டு நம்ம எடுத்துடணும். இதே வேக்காடில் எடுத்தால் தான் உள்ளே இருக்கிற காய்கறி நல்லா சாப்பிடும் போது வெந்திருக்கும். மேலேயும் நம்ம கோல்டன் கலரில் கிடக்கும். அப்போ தான் அந்த சாஸில் போடும்போது அந்த கிளேஸ் நமக்கு கிடைக்கும், ஃபினிஷிங் டச்.
அடுத்த செட்டு போடுறீங்களா?
ஆமாய்யா, அதே மாதிரி எல்லா செட்டையும் போட்டு எடுக்கிறோம்.
இந்த மாதிரி கலக்கி விட்டு பொன்னிறமாக எடுத்துக்க போகிறேண்ணா. முதல் செட்டு எடுத்தாச்சு, இன்னும் ஒரு 5-6 செட்டு இருக்கும். ஒன்று ஒன்றா இறக்கி அப்படியே ஏற்ற வேண்டியது.
இந்த மாதிரி கிளறி விடுறது ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா, ஒன்று ஒட்டாமல் இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா
திட்டாமல் இருக்கணுமா?
4 சைடுமே ஒரே கலரில் ஈவனாக குக்காகவும் கலரும் கிடைக்கும். அப்போ நம்ம அப்படியே நம்ம விட்டுன்னு வச்சுங்களேன், மேலே வேகவே வேகாது, கீழே மட்டும்தான் வேகும். அதனால தான் அடிக்கடி சுற்றி விட்டுட்டே இருக்கும். 360 டிகிரியில் ஒரு சுற்று சுற்றிக்கிட்டே இருக்கும்.
முடிந்ததுங்களா?
ஆ வெந்துக்கிட்டே இருக்குங்க ஐயா.
இந்த லாஸ்ட்டு செட்டியா
இதுக்கப்புறம் உனக்கு கிடைக்காது. Last set.
அவ்வளோதான், லாஸ்ட் செட்டு மெச்சூர் ஆகிட்டாரு, இதுக்கப்புறம் கிடையாது.
அம்மா ஓ எனக்கு கிடைக்குண்ணா.
நம்ம எதிர்பார்த்த கலர் சூப்பராக வந்துடுச்சு. அப்படியே எடுக்க வேண்டியதுதான்.
பால்ஸ் ரெடி ஆயிடுச்சுன்னா பால்ஸ் பொரிச்ச எண்ணெயே மஞ்சூரியனுக்கு எடுத்துக்கிறோம்.
மஞ்சூரியன் சுத்தமான எண்ணெய், பொரிச்ச மாதிரியே தெரியல பார்த்தியா? சுத்தமான எண்ணெய் மட்டும்தான் அப்படி இருக்கும். செஞ்சிருவோம்ல அப்படியே டைமுக்கு டைமு.
ஐயா, அதேமாரி சைனீஸ் ஐட்டம்னாலே நெருப்பு வந்து அதிக அளவில் வைக்கணும்.
இந்த பொயராக இருக்கணும்.
நல்ல ஃபயர் ஹெவியாக இருக்கணும். ஏன்னா நம்ம வந்து ஆரம்ப வேலை தான் அதிகமாக இருக்குமே தவிர செய்யறது டப்பு டப்புன்னு செஞ்சிடலாம்.
அதனால தான் வெயிலே வச்சுருக்கீங்களா?
ஒரு 3 பூண்டு வந்து இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கோங்க. சைனீஸ்னாலே இந்த மாதிரி பொடியாக வெட்டி தான் நான் சேர்க்கணும். இப்போ அடுத்து ஒரு துண்டு இஞ்சி.
மஞ்சூரியனுக்கு இஞ்சி பூண்டோட வாசனை ரொம்ப முக்கியம்.
போடு போடு போடு.
ஒரே ஒரு பெரிய வெங்காயம், அதுவும் பொடியாக நறுக்கி.
நாம் சொல்கிறதெல்லாம் கால் கிலோ கோசுக்கு.
சைனீஸை பொறுத்த வரைக்கும் முக்கால் வேக்காடு தானே எல்லாமே.
ஒரு 2 பச்சை மிளகாய், அதுவும் பொடியாக நறுக்கி. ஒரே ஒரு குடமிளகாய், அதுவும் பார்த்தீங்கன்னா பொடியை விட கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி. எல்லாமே அரை வேக்காடில் தாங்க இருக்கணும்.
எந்த காய்கறி
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயத்தாள் 2 வாட்டி சேர்ப்போம். இப்போ ஒரு வாட்டி, கடைசியாக முடிக்கும் போது ஒரு வாட்டி. இப்போ வாசனைக்காக ஒரு அரை கைப்பிடி அளவு வெங்காயத்தாள்.
போடும்போது வாசனை கிளம்புது ஐயா.
பார்த்துருப்பீங்க, நம்ம அந்த காஞ்ச மிளகாவை நல்லா வேக வச்சு பழுத்த மிளகாவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். முக்கியம் மஞ்சூரியனுக்கு இது ஒரு 2 மிளகாய் அளவு.
நம்பிட்டு கொடுத்துருங்க, குடிச்சிருவாரு.
ஐயோ
விதை இல்லாத பழுத்த மிளகாவை நல்லா வேக வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். அந்த அந்த கொஞ்சம் கூட அந்த பிசுறு இருக்கக்கூடாது, அந்த அளவு பேஸ்ட்டாக கொண்டு வரணும். லைட் சோயா சாஸ் 1 டேபிள் ஸ்பூன் அளவு.
லைட்டு இல்லைண்ணா.
ஃப்ரைட் ரைஸ் போடுற போடல இந்த அடுப்புக்கு கீழே தான் அவ்வளோ சாதம் இருக்கும். அந்த மாதிரி ஸ்பீடாக நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
அப்படி தீயை இறக்கிறவன் தான் மாட்டிட்டாங்க.
அடுத்தது வந்து பார்த்தா ஹாட் ரெட் சில்லி சாஸ், இது ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு. சிறு தித்திப்பும் இருக்கும், காரமும் இருக்கும், புளிப்பும் இருக்கும்.
சைனீஸ் ஐட்டம் எந்த முறைப்படி வருமோ இது பூராமே சைனீஸ் ஐட்டம் தானே. அதாவது நம்ம வந்து கோஸு இஞ்சி பூண்டெல்லாம் எப்பயுமே நம்ம அந்த மாதிரி போண்டா மாதிரி போட்டு எடுத்து நம்ம ஒரு மசாலா போட்டு எடுத்துடலாம். இது வந்து நம்ம தமிழ்நாட்டு கலாச்சாரம். இப்போ பண்ணுற ஐட்டம்லாம் நம்ம சைனீஸ் கலாச்சாரம்னா
ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு தக்காளி சாஸ்.
குச்சி இல்லைன்னா நச்சிடுவாங்க.
ஐயா, மஞ்சூரியனுக்கு கொஞ்சம் லைட்டாக தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறம் தான் அந்த கார்ன்ஸ்டார்ச் கலந்தால் தான் அந்த ரிச்னஸ் நமக்கு கிடைக்கும்.
தேவையான அளவு தண்ணிண்ணா.
சேர்த்துக்கிறீங்க.
தமிழ்நாட்டில் மச்சி மாரி சைனீஸில் குச்சிண்ணா.
இப்போ இந்த மஞ்சூரியன் சாஸ் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். மஞ்சூரியனுக்கு சூப்பராக அதுக்கு ஏற்ற அளவு உப்புத்தூள் சேர்த்துக்கிறோம்.
நம்ம சோள மாவை தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கிறோம். இதுதான் வந்து சைனீஸ் கார்ன்ஸ்டார்ச்னு சொல்லுவாங்க. இதை போட்டால் இந்த கிரேவி வந்து நல்லா திக்காகும், நல்ல திக்னஸ் கொடுக்கும். அப்படியே ஊற்ற ஊற்ற கிண்டிக்கிட்டே இருக்கும். ஓகேவா? வெஜ் பால் சூப்பராக ரெடி ஆகிடுது. கீழே மஞ்சூரியனும் சாஸும் பக்காவாக ரெடி ஆகிடுச்சு. வெஜ் பாலையும் மஞ்சூரியனும் சேர்த்துடணும். அழகாக முறுமுறுப்பு சத்தத்தை கேட்டிங்களா? இந்த மாதிரி முறுமுறுப்பாக இருக்கணும், கிறிஸ்பியாக இருக்கணும். தூள்
5 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி வந்துச்சேயா?
அவ்வளோதான். நம்ம தான் சொன்னல ஆரம்பம், கூகுளில் தேடுறாலும் அதே லெவலில் கொண்டு வந்து எடுத்துருவாங்க. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மிளகுத்தூள் போட்டுருவோம் கடைசியாக. நல்ல காரமாக இருக்கும் குழந்தைங்களுக்கு, அதெல்லாம் லிமிட்டாக.
அடுத்தது முதல்ல வெங்காயத்தாள் சேர்த்தா, ரெண்டாவது வெங்காயத்தாள் சேர்க்கணும்னு சொன்னார்ல.
வெங்காயத்தாள் அவ்வளோதான், நான் முடிஞ்சு.
அப்படியே ஃப்ளேம் நிறுத்திட்டு ஒரு கிண்டு கிண்டுனா நம்மளோட வெஜ் பால் மஞ்சூரியன் ரெடி. இவ்வளோ தான். ஆரம்ப வேலை மட்டும்தான் அதிகமாக தெரியும். மற்றது செய்யறதுலாம் டப்பு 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 டப்புன்னு செஞ்சாலும் அவ்வளோ சுவையாக இருக்கும். காட்ட
ஆரம்ப வேலை வந்து நம்ம வந்து மக்கள்கிட்ட காட்டுறதுனால கொஞ்சம் இது பொருளுங்கெல்லாம் காட்டி காட்டி பொறுமையாக பண்ணுறோம். வீட்டில் பண்ணுறவங்க பட்டுன்னு பண்ணிடலாண்ணா, அந்த அளவுக்கு ஈஸியாக இருக்கும். காரணம் என்னென்னா நம்ம ஒரு 70-75 பேருக்கு பண்ணுறோம், அவங்க ஒரு 5-6 பேருக்கு தான் பண்ணுவாங்க.
வாலிபால் தந்தூரி.
என்னடா வாலிபால்ல இருக்க,
அதுவும் வாய்வால் தந்தூரி.
தந்தூரி வேற, என்னடா ஆச்சு உனக்கு?
பால் வேறு என்ன
ம்,
Veg ball Manchurian.
Veg ball மஞ்சூரியன்னா சும்மா வெக்கமே இல்லாத கபார்னு எடுத்து தின்னுடணும்.
நம்ம பொரிக்கும் போது நல்ல முறுமுறுன்னு இருந்திருக்கும். இப்போ எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள்.
ஒன்றுமே இல்லை ஐயா, குண்டு குட்டி போண்டாவை சைனீஸாக மாற்றிட்டாங்க. ஆனால் சைனீஸில் வந்து அந்த போட்டாங்க பார்த்தியா, போடும்போது பார்த்துருப்பீங்க, தெரியல ஒரு தடவை ரீவைண்ட் பண்ணி பார்த்துக்குங்க.
உங்களுக்கு தெரியல, நீங்கள் தான் ரிவைண்ட் பண்ணி பார்க்கணும்.
வெங்காயத்தோட மனம் குணம் சூப்பராக இருக்குண்ணா, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. அந்த பூண்டோட வாசம்
சைனீஸ் அப்படின்னாலே அந்த சாஸுங்க, அந்த 3 வகை சாஸ் தானே. அதில் வந்து ஒரு சாஸ் நல்ல இனிப்பாகவும் காரமாகவும் புளிப்பாகவும் அந்த மூணுமே மிக்ஸ் ஆகி இந்த பால் சாப்பிடும்போது ஒரு வித்தியாசமாக இருக்குது. உள்ள ஒவ்வொரு பைட் சாப்பிடும்போது அந்த கோஸோட ஃபீலு, அந்த பச்சை மிளகாயோட ஃபீலு, இஞ்சி பூண்டோட ஃபீலோடு சாப்பிடும்போது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ஒரு வெஜ்ஜிலேயே வந்து ஒரு நான்வெஜ் மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இந்த மஞ்சூரியன் வந்து அமைஞ்சிருக்கணும். மதிய விருந்துனாலும் மதிய விருந்து செமையான ஆரோக்கியமான மதிய விருந்து.
நல்லா இருக்குண்ணா. சும்மா தானே இருக்கிறீங்க, ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உடம்புக்கு நல்லா இருக்கும்.
சும்மா இருக்கீங்க, உங்களுக்கு தெரியுமா?
ஞாயிற்றுக்கிழமை சும்மா தானே இருப்பாங்க.
இந்த வெஜ் மஞ்சூரியன்னாலே மஞ்சூரியனுக்கு முக்கியமே பார்த்தீங்கன்னா அந்த பழுத்த மிளகாய், அந்த சாந்து தான் ரொம்ப முக்கியம். அந்த சாந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரலான டேஸ்ட்டும் கொடுக்கும், நேச்சுரலான கலரையும் கொடுத்துரும். அதோடு சேர்ந்து இந்த பால், நீங்கள் பால்ஸ் மட்டும் கிடையாது, உங்களுக்கு எதெல்லாம் பிடிக்குதோ, இறாவாகட்டும், சிக்கன் ஆகட்டும், நண்டாகட்டும், எதை போட்டாலும் உங்களுக்கு அந்த ஆட்டோமேட்டிக்காக அந்த நறுமணமும் கிடச்சிரும், அந்த டேஸ்ட்டும் கிடச்சிரும். ஒரு மஞ்சூரியன்னாலே கட கட கடக்குன்னு பண்ணுறது தான். ஹெவி நல்ல நெருப்பு அதிகமாக வச்சுட்டு அந்த இஞ்சி பூண்டு மட்டும் கருகாமல் பொரியாமல் பார்த்துக்கணும்.
இந்த தட்டைப்பொடி
கட கட கடன்னு எல்லாத்தையும் பண்ணிட்டு போயிட்டே இருந்த ஒரு சூப்பரான இந்த மாதிரி வெஜ் பால் கிடையாது, என்ன வேணாலும் நீங்கள் மஞ்சூரியன் பண்ணி சாப்பிடலாம்.
நீங்கள் பால் போட்டு கோல் போடணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி உங்கள் வீட்டில் போடுங்க.
அந்த எண்ணெயிலே நம்ம அழகாக சுற்றி சுற்றி அந்த ஒரு 360 டிகிரியில் சுற்றணும்னு சொன்னோம் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி பண்ணால் தான் இந்த மாதிரி சுற்றி அந்த கோல்டன் கலர் கிடைக்கும். உள்ளே இருக்கிறத கோஸ் எல்லாம் நல்லா வேகும், இல்லைன்னா அப்படியே பச்சையாக இருக்கும் சாப்பிடும்போது.
நாழிகள் கடந்து கொண்டு போய் கொண்டிருக்கிறது.
நாயிலா?
நாழிகள் நாழிகள் வினாடி.
நம்மளுடைய எல்லா விருந்துமே தயாராக இருக்குன்னா இப்போ இந்த எல்லா விருந்துமே கொண்டு போயிட்டு கடவுளின் குழந்தைகளுக்கு கொண்டு போய் மதிய விருந்து கொடுக்க போகிறோம். போலாங்களா?
போகலாம். கல்யாண வீட்டு கேஸ் இறக்கிட்டீங்களா?
ஆமாம், இன்னைக்கு ஸ்பெஷல் கல்யாண வீட்டு கேசரி. அப்படியே நெய்யை லைட்டாக போட்டு மீல் மேக்கர் குருமாவுக்கு தேங்காய் ரவை ஊற்றுறோம்.
ஊற்றுங்க.
ஏன் நம்ம காஷ்மீர் புலாவ் ரெடி ஆயிடுச்சு. தம் உடைக்கலாங்களா?
ஏன் காஷ்மீர் பிளான்றீங்க, ஃப்ரூட்டே காணா.
ஃப்ரூட்லாம் இருக்கியா? இதுக்கப்புறம் ஏற்றுவோம் பாருங்க. நம்ம திராட்சை, கொட்டை இல்லாத திராட்சை.
திராட்சையா?
அடுத்தது நம்ம பன்னீர் திராட்சை, கட் பண்ணி வச்சுக்கிற அன்னாச்சி பழம்.
என்னாச்சு?
காஷ்மீர் புலாவுனால நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கணும். அதே சமயத்தில் காஷ்மீர் புலாவில் இன்றைக்கி அன்னாச்சி பழம் சேர்த்ததால் நம்ம வழக்கமாக கொடுக்குற பைனாப்பிள் கேசரி கட் பண்ணிவிட்டு இன்றைக்கி கல்யாண வீட்டு கேசரி கொடுத்துருக்குறோம். அதோடைய நிறமும் வேறு மாதிரி இருக்கும், சுவையும் வேறு மாதிரி இருக்கும். இப்போ அடுத்தது கடைசியாக மாதுளை முத்து முத்தாக மேலே நிற்கும். அப்படி இந்த பழங்கள்லாம் சேர்த்தாதான் இது காஷ்மீரி புலாவ். அப்படியே தம்ம உடச்சிக்கிறோம்.
செம்ம வாசனை வருதியா, கம்ம கம்மன் இருக்கு.
சரியான வாசனை.
தெய்வ திரு வள்ளிநாயகம் அவர்களுடைய முதலாம் ஆண்டு நினைவு நாளுக்காக குழந்தைகளுக்கு என்ன விருந்து மதிய விருந்து கொண்டு வந்துருன்னு பார்க்கலாமா? மாதுளம் பழம், திராட்சை, ஆரஞ்சு எல்லாம் போட்டு வெஜ் புலாவ் பக்காவாக ரெடி பண்ணி எடுத்து வந்துருக்கோம் குழந்தைகளுக்கு. மீல் மேக்கர் வெஜ்ஜு குருமா, வெங்காயம் போட்ட தயிர் பச்சடி, கல்யாண வீட்டு கேசரினா வெஜ் பால் ஸ்பெஷல். நான் குழந்தைகளுக்கு என்ன குழந்தைங்களாம் சாப்பிட்றதுக்கு ஆவலோட இருக்காங்க. பரிமாறிடலாமா?
பரிமாறலாமா?
பரலோக பிதாவே, அருமையான இந்த மதிய நேரத்திற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம் அப்பா. அன்பான இயேசுவே, இன்றைய நாளில் எங்களுடைய பிள்ளைகளுக்காக மதிய உணவை வழங்குகின்ற குடும்பத்தினரை உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கின்றோம். குறிப்பாக வள்ளி நாயகம் மாடசாமி என்பவரின் முதலாம் ஆண்டு நினைவில் அவருடைய ஆன்ம இளைப்பாற்றிக்காக ஜெபித்து எங்களுடைய பிள்ளைகளுக்காக மதிய உணவை வழங்குகின்ற இந்த குடும்பத்தினரை நீர்தாமே நிறைவாக ஆசீர்வதித்தருளும். மேலும் இன்றைய நாளில் அவர்கள் விரும்பி கேட்கின்ற அனைத்து அருள் வரங்களையும் அவர்களுடைய பணியிலும் பயணத்திலும் ஏற்ற பாதுகாப்பையும் கொடுத்து நீர் வழி நடத்தியருளும். அவர்கள் செய்கின்ற தொழிலின் மூலமாக அவர்களுக்கு குடும்பங்களுக்கு ஏற்ற பொருளாதார வசதியை கொடுத்து என்னாலும் அவர்களின் குடும்பங்களை உம்முடைய சிறகின் நிழலில் வைத்து பாதுகாத்து அரவணைக்க வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
எப்படி இருக்கு சாப்பாடு? நல்லா இருக்கா? எப்படி இருக்கு சாப்பாடு?
நான் தான் இப்போ தாங்கிப்பா.
Thanks sir, thanks sir. நல்லா இருக்கா? எல்லாமே பிடிச்சிருக்கா? நல்லா இருக்கா சாப்பாடு? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? Thank you, thank you. சாப்பிடு. சாப்பாடு நல்லா இருக்காம்மா? நல்லா இருக்கா? சாப்பிடு. நல்லா இருக்கா? நல்லா இருக்கா தம்பி?
நல்லா இருக்கு சாப்பாடு.
எல்லாமே பிடிச்சிருக்கா?
ஆ, பிடிச்சிருக்கு எனக்கு.
ம். தம்பி நல்லா இருக்கா? நல்லா இருக்கா தம்பி சாப்பாடு? சூப்பராக இருக்கா? நல்லா இருக்கா சாப்பாடு? நல்லா இருக்கா? நல்லா இருக்குங்களா? Thank you, thank you. சாப்பிடு.
பார்த்துருப்பீங்க நம்ம குழந்தைங்கள்லாம் எவ்வளோ ஒரு சந்தோஷமாக சாப்பிட்டுன்னு இருக்காங்கன்னா. இவ்வளோ சந்தோஷத்துக்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா
தெய்வத்திரு வள்ளிநாயகம் மாடசாமி தேவர் அவர்களுடைய முதலாம் ஆண்டு நினைவு நாளுக்காக
அவர்களுக்காக உணவு கொடுத்த ஐயாவை நினைவு கூறுவது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா அவர்களுடைய மனைவி சகுந்தலா சரோஜா அவர்கள், குழந்தைகள் சங்கர், சரஸ்வதி, கங்காதேவி, பிரியா மற்றும் சகோதர சகோதரிகள் அங்மோக்கியா வட்டாரம் சிங்கப்பூர்ல இருந்து இந்த விருந்து கொடுக்குறாங்கண்ணா. ஐயாவுடைய ஆத்மா சாந்தி அடைந்து ஐயாவுடைய ஆசீர்வாதம் அந்த குடும்பத்துக்கு என்றும் நிலைச்சிருக்கணும்னு katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் நீ பசியா இருந்த நம்ம கடவுளின் குழந்தைகள் சார்பாகவும் இறைவனை பிரார்த்திக்கிறேன்னா. இதே மாதிரி உதவிகள்லாம் நீங்களும் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எங்கள் சேனலில் கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாத பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. சாப்பாடு எப்படி பாருங்க?